Welcome friends, Masha Designsல இந்த ரெண்டு கூடைக்கான அளவு சசிகலா சிஸ்டர் கொடுத்துருக்காங்க. Sasikala from Kallakurichi. Thank you sister. Mini diamond கூடைக்கும் அடுத்து border biscuit கூடைக்கும் measurement கொடுத்துருக்காங்க. வீடியோவாக அனுப்பியிருக்காங்க. அண்ட் measurement உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி தெளிவாக கொடுத்துருக்காங்க. measurement நீங்கள் நோட் பண்ணிவிட்டு போட விரும்புகிறவங்க இந்த மாதிரி போடலாம். அதுக்காக அவங்க இமேஜஸும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே போல் உங்களோட மெஷர்மெண்ட்டை வீடியோவாக ஷேர் பண்ணலாம். இமேஜஸாக கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா கூட போதும். நீங்கள் வச்சுருக்க மெஷர்மெண்ட்டை அனுப்ப வேண்டிய number nine double four five two triple six zero two. Corner turning அதை அம்புக்குறியிட்டு காட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ அவங்க சொல்லுவாங்க, கேட்கலாம்.
ஹாய் மேம், நான் மூணு ரோலில் உங்கள்கிட்ட border biscuit கூட கேட்டிருந்தேன் இல்லையா, அதை போட்டிருக்கேன். அதோடைய மெஷர்மெண்ட்லாம் நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இதான் அதோடைய measurement. த்ரீ ரோல் வச்சு போட்டிருக்கேன் மேம். நீல கலரும் எல்லோ கலரும் கலந்து போட்டிருக்கேன். இதோடைய அடி பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வந்து பதினோரு ஸ்கேல் வச்சேன். மஞ்சள் கலர் பார்த்தீங்கன்னா பதினாலு wire வெட்டியிருக்கேன். நீல கலர் வந்து நாற்பத்தெட்டு wire வெட்டிக்கணும். அடி பேஸ் பார்த்தீங்கன்னா பதினோருல இப்போ ஒம்பது லைன் போட்டிருக்கேன். ஒம்பது லைன் வச்சு போட்டிருக்கேன் மேம். சர்ச் பண்ணி பார்த்த ஒன்றும் எனக்கு கிடைக்கல இந்த மாதிரி பிஸ்கெட். ஒரு பிஸ்கெட் வச்சு பார்டர் வச்ச மாதிரி தான் இருக்குது. கரெக்டாக இருக்குது மேம். ஹைட்டும் கரெக்டாக இருக்குது. அடி நல்லா அகலமாகவே வச்சு போட்டிருக்கேன். ஒன்பது லைன் வச்சு போட்டிருக்கேன். இதை விட பெருசாகவும் தேவைப்படாது. இந்த கூடை கரெக்டான லைன் நினைக்கிறேன். Thank you ma'am.
Thank you Sasikala sister. இதுக்கு அடுத்து நம்ம மினி டைமண்ட் கூடைக்கான measurement பார்க்கலாம். அதுவும் அவங்க வீடியோவாக தான் கொடுத்துருக்காங்க. அது தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அதே போல் போடலாம். நீங்கள் இதே மாதிரி வேறு கூடைகள் போட்டாலும் அந்த மெஷர்மெண்ட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே அவங்க போட்டது தான் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் நாட்ஸ் டைட்டாக போட்டால் உங்களுக்கு wire கரெக்டாக வரும். நாட்ஸ் லூஸாக போட்டால் உங்களுக்கு wire கொஞ்சம் காணாமல் போயிடும். அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து போடுங்க.
சாரி மேம், இந்த கூடை வந்து போட்ட உடனே சேல் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு வந்து கூடையோட இந்த மெஷர்மெண்ட் சொல்ல முடியல. கிராஸ் கட் அந்த டாட் மாடலில் இருக்கு இல்லையா, அந்த கூடையோட மெஷர்மெண்ட் இது. டூ ரோல் கூடாது. லென்த்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஸ்கேல் வச்சுருக்கேன்.
இது ஒயிட் கலரும் ப்ளூ கலரும் போட்டிருக்கேன் இல்லையா, அதை ஒயிட் ஒயிட் கலர் பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு, ப்ளூ கலர் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஒயர் வெட்டியிருக்கேன். பேஸ் செவன் எட்டு செவன், அதாவது அந்த நடுவில் இருக்க லைன் வந்து கவுண்டிங் ரெண்டு டைம் எடுக்கக்கூடாது இல்லையா, ஒன் டைம் தானே எடுத்துக்கணும். அதனால் ரெண்டு பக்கமும் எண்ணும்போது பதிமூணு பதிமூணு லைன் வரும். பேஸை வச்சு போடணும் மேம் அது. Thank you ma'am. நீங்கள்.
Thank you Sasikala sister. கள்ளக்குறிச்சியிலேருந்து சசிகலா sister நமக்கு இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெஷர்மெண்ட், நீங்கள் போட்ட கூடைகளோட மெஷர்மெண்ட்டையும் இதே போல் நீங்கள் வீடியோ அல்லது இமேஜஸாக ஷேர் பண்ணலாம். உங்கள் ஊரையும் பேரையும் சேர்த்து ஷேர் பண்ணுங்கள். இது போக நிறைய கூடைகளோட மெஷர்மெண்ட் எல்லாமே மெஷர்மெண்ட்ஸ் ஃபார் கூடை அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் மற்ற கூடைகளுக்கான மெஷர்மெண்ட் எல்லாமே நோட் பண்ணிக்கலாம். நியூ வியூவர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். maashaa designs சேனலை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நிறைய டேப்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் பிளேலிஸ்ட்டுங்கிற டேப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் நிறைய பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் போய் உங்களுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். உங்களோட கிராஃப்ட் ஒர்க்கை ஷேர் பண்ண வேண்டிய number nine double four five two triple six zero two. Masha tailoring சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. basket ப்ரைஸ் வீடியோஸ் நான் இப்போ ரீசெண்டாக போட்டிருக்கேன். உங்களோட பேஸ்கெட்க்கு என்ன நீங்கள் ப்ரைஸ் வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோஸ் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். basket ப்ரைஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் அந்த வீடியோஸ் எல்லாமே இருக்கும். Thank you friend friend.